ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது, இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையோட கூடிய pournami அப்படிங்கிறதால varahi அம்மனை நம்ம இந்த மாலையை 3 பொருட்கள் சேர்த்து இந்த மாலையாக நம்ம கட்டி varahi அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா, அகல் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தரித்திர நிலை எல்லாம் சரியாகி நம்மளுடைய நோய் நொடிகள் எல்லாம் நீங்கி நம்மளுக்கு செல்வ செழிப்பு மற்றும் சுபிக்ஷம் உண்டாகும். அது என்ன மாலை கட்டி நம்ம அந்த varahi அம்மனை நம்ம வழிபடுறது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி pournami அப்படிங்கிறதால நம்ம மாலை வேளையில் 7 மணிக்கு மேலே varahi அம்மனுக்கு உகந்த நேரம் அப்படிங்கிறதால மாலை வேளையில் நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் varahi அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தாலோ, அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வேறு ஏதாவது ஒரு அம்மன் படம் இருந்தால் அந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பித்தளை தட்டில் நீங்கள் வேப்பிலை, அதுக்கப்புறம் அரளிப்பூ, விரலி மஞ்சள் இதெல்லாம் கணக்கு கிடையாது இவ்வளோ வைக்கணும் அப்படின்ட்டு நம்மளுடைய விருப்பம்தான், அது எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். அந்த 3 பொருட்களோட நம்ம வெள்ளை நூல் கண்டு, பூ கட்டுற நூல் கண்டு இருக்கு இல்லையா, அதில் மஞ்சள் தடவிட்டு அதில் நம்ம அந்த 3 பொருட்களையும் வச்சு மாலையாக தொடுத்து நம்ம வீட்டில் உங்கள் வீட்டில் varahi அம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தால் நீங்கள் அந்த படத்துக்கு அந்த மாலையை போட்டு நீங்கள் அகல் தீபம் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் அந்த பித்தளை தட்டில் சுற்றி அந்த மாலையை வச்சுட்டு அதுக்கு நடுவில் நீங்கள் கிழக்கு முகமாக ஒரு அகல் தீபமும் வடக்கு முகமாக ஒரு அகல் தீபமும் ஏற்றி வச்சு நீங்கள் விளக்கேற்றி அன்றைக்கி அம்மனுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 108 தடவை நீங்கள் பாராயணம் பண்ணி உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி நீங்கள் அம்மன்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 21 நாட்களுக்குள்ள இந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. அன்றைக்கி நீங்கள் நிவேதனமாக இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் pournami அன்னைக்கு பானகம் வைக்கலாம், ஒரே ஒரு டம்ளர். அப்படியே அதுவும் முடியலன்றவங்க வெள்ளை கட்டி வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். உங்களுடைய வீட்டில் அம்மன் படம் இருந்தால் அதற்கு அந்த மாலையை சாற்றுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் உங்கள் வீட்டில் varahi அம்மன் ஏதாவது கோவில் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் அந்த மாலையை நீங்கள் கொடுத்துட்டும் வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயும் நீங்கள் அந்த தட்டில் சுற்றி வச்சியும் நீங்கள் அகல் தீபத்தை ஏற்றி வழிபடலாம். இதற்கு இந்த மண் அகல் தீபத்தில் நீங்கள் நெய் விடலாமா அது விடலாமான்னு கேட்டிங்கன்னா நல்லெண்ணெயே போதும், வேறு எதுவும் வேண்டாம். அந்த அகல் விளக்கை சுற்றி நீங்கள் அந்த மாலையை வச்சுருங்க, அது போதும். இந்த தீப சுடரை பார்த்து நீங்கள் அம்மனாக நினச்சி நீங்கள் வேண்டிக்கணும். உங்களோட கஷ்டத்தை எல்லாம் அந்த அம்பாளோட பாதத்தில் இறக்கி வச்சுடுங்க. முதல்ல உங்களுடைய மனபாரம்லாம் குறைஞ்சிரும், மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அம்பாள் உங்களுக்குள் தான் இருக்கின்றாள் அப்படின்ற ஒரு நினைப்பு உங்களுக்கு வந்துடும். இதை நீங்களே உங்களால் உணர முடியும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அந்த தெம்பு உங்களுக்குள்ளே வந்துடும். எல்லா பிரச்சனைகளுக்கும் படிப்படியாக பனி போல் உருக தொடங்கிடும். இந்த நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையலாம் அப்படின்ற நல்ல கருத்தோட இன்றைய பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.